இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். கனடாவில் கோர் விபத்தில் ஈழத்தமிழ் இளைஞன் பலி. நாடு முழுவதும் மூடப்படும் தபால் நிலையங்கள், வெளியான அறிவிப்பு. ஏமனில் படகு கவிழ்ந்து விபத்து, முப்பத்தி ஒன்பது பேர் பலி, நூற்றுக்கணக்கானோர் மாயம். இஸ்ரேலில் வேலைவாய்ப்பு, பல கோடி ரூபாய் மோசடியில் சிக்கிய பெண். இனப்பிரச்சினைக்கு ஜேவிபியின் தீர்வு, சுமந்திரன் வெளியிட்டுள்ள தகவல். கனடாவில் இடம்பெற்ற கோர் விபத்தில் ஈழத்தமிழ் இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். ஒன்டாரியோவின் மார்க்கம் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் கடந்த இரண்டாம் திகதி அதிகாலை விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் நயினாதீவை சேர்ந்த பெற்றோரின் பிள்ளையான இருபத்தி ஐந்து வயதான ஜெயக்குமார் தனோஷன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நள்ளிரவில் வேகமாக பயணித்த வாகனம் கொங்கிரீட் தூணில் மோதுண்ட நிலையில் விபத்து ஏற்பட்டுள்ளதாக ஒன்டாரியோ மாகாண போலீசார் தெரிவித்துள்ளனர். வாகனத்தை ஓட்டிச் சென்ற தமிழ் இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வாகனம் மோதியதற்கு என்ன காரணம் என்பது தெளிவாக தெரியவில்லை. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடு முழுவதும் உள்ள அனைத்து தபால் நிலையங்களும் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி காலை முதல் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நள்ளிரவு பன்னிரண்டு மணி தொடக்கம் பதிமூன்றாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை சுகையீன விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி தெரிவித்துள்ளது. இதற்கமைய நாடு முழுவதும் உள்ள அனைத்து தபால் நிலையங்களும் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி காலை முதல் மூடப்படும் என அதன் அழைப்பாளர் சிந்துக்கு பண்டார தெரிவித்துள்ளார். அஞ்சல் துறை தற்போது பெரும் நெருக்கடியை சந்தித்து வரும் நிலையில் சுமார் இரண்டாயிரம் பணியாளர்கள் பற்றாக்குறை உள்ளதால் நான்கு ஆண்டுகளாக பதவி உயர்வு மற்றும் ஆட்சேர்ப்பு இடம்பெறவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஊழியர்கள் அதிக சிரமத்துடன் சேவை செய்ய வேண்டியுள்ளதுடன் மக்களுக்கான அத்தியாவசிய சேவைகளை வழங்குவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருநூற்றி அறுபது புலம்பெயர்ந்தோருடன் பயணித்த படகு ஒன்று ஏமன் கடற்கரை அருகே கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த படகு ஹார்ன் ஆஃப் ஆப்பிரிக்காவிலிருந்து ஏடனின் கிழக்கு பகுதியை நோக்கி பயணித்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்தில் முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ளதுடன் நூற்றி நாற்பது பேரை காணவில்லை என ஐநாவின் சர்வதேச புலம்பெயர்தல் அமைப்பு எக்ஸில் வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. படகில் இருந்த மீனவர்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் என எழுபத்தி எட்டு பேர் பாதுகாப்பான முறையில் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் காணாமற் போனவர்களை தேடி மீட்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையின் கூற்றுப்படி கடந்த வருடம் மாத்திரம் தொன்னூற்றி ஏழாயிரம் புலம்பெயர்ந்தோர் ஹார்ன் ஆஃப் ஆப்பிரிக்காவிலிருந்து ஜேமனுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இஸ்ரேலில் வெளிநாட்டு வேலை வாங்கித் தருவதாக கூறி பெருந்தொகை பணத்தை மோசடி செய்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் ஐம்பத்தி மூன்று பேர் செய்த முறைப்பாடுகளுக்கு அமைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த முறைப்பாட்டாளர்களிடமிருந்து மாத்திரம் சுமார் ஐந்து கோடி ரூபாவை மோசடி செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் தாதியாக வேடமணிந்து ஒருவரிடமிருந்து பதினைந்து லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். பண மோசடி மற்றும் பண மோசடிக்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வரக்காப்பொல பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடையவர் எனவும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவிக்கின்றனர். தேசிய இனப்பிரச்சினைக்கு புதிய அரசமைப்பு மூலமே தீர்வு காணப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க கருதுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தகவல் வெளியிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியினருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினருக்கும் இடையில் இன்று காலை இடம்பெற்ற சந்திப்பிலேயே அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு கூறியதாக சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், மாகாண சபை முறைமை முழு அளவில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே தாங்கள் இடம்பெற செய்துள்ளன என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டினர். தமிழரின் தேசிய இன பிரச்சினைக்கு பதிமூன்றாவது திருத்தம் தீர்வாகாது என்று தமிழர் தரப்பு கூறுவதைப் போலவே அது தீர்வு அல்ல என்பதை தாங்களும் ஏற்றுக்கொண்டுள்ளன என்று சுட்டிக்காட்டிய அனுரகுமார திசாநாயக்க தேசிய இன பிரச்சினைக்கு தீர்வு புதிய அமை அரசமைப்பு மூலமே எட்டப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார். அதுவரை மாகாண சபை முறைமை நீடிக்க வேண்டும். தாமதிக்காமல் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். பதிமூன்றாம் திருத்தம் மூலம் அரசமைப்புக்கு வழங்கப்பட்டுள்ள அனைத்து ஏற்பாடுகளும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். அதனையடுத்து உங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் பகிரங்க அறிவிப்புகளிலும் இவற்றை வெளிப்படுத்துங்கள், நாம் பரிசீலித்து உரிய முடிவை எடுப்போம் என்று அவர்களுக்கு தெரியப்படுத்தினோம் என்றார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.